Hi friends, welcome to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி ஹெல்த்தியான டேஸ்டியான அடை தோசையும் அதுக்கு carrot beans அவியலும் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளும் பார்த்துடலாம். இந்த குட்டி கப்பில் தான் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேன். சாப்பாட்டு புழுங்கல் அரிசி. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் அளந்து எடுக்கணும். பாருங்கள், அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எடுங்க. இது கால் கப்பு கொஞ்சம் குறைவாக உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அரை கப்பு பாசிப்பருப்பு, பாசிப்பயிரும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கால் கப்பு கொஞ்சம் கூடுதல் ஜவ்வரிசி, ஒரு பெரிய காஞ்ச மிளகா, நீங்கள் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இதை நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்து தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க. குறைஞ்சது ஒரு நாலு மணிக்கூர் ஊறணும். நான் இது நைட்டில் ஊற போட்டிருக்கேன். நைட்டில் ஊற போட்டு காலையில் எடுத்து அரைச்சியும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காஞ்ச மிளகாயும் போட்டு அரை ஊற போட்டு மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருக்கும். ஜவ்வரிசி எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதை நான் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துருவோம். ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். நம்ம அந்த அடக்கி அரைப்போம் இல்லையா, அப்படி இருக்கணும். நம்ம அந்த நிறைய நேரம் ஊற போட்டதுனால நல்லா அரையும் பட்டுரும் சீக்கிரம். பாருங்கள், இப்போ நம்ம அடுத்ததையும் அரைச்சி எடுத்துருவோம். இது கூட இஞ்சி, நாம் ஒரு பெரிய துண்டில் இஞ்சியை எடுத்திருக்கேன். வாயு சேராது. இதில் பெரு ஜீரகம், பெருஞ்சீரகம், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை போட்டுவிடுங்க. காயப்பொடி, நான் காயப்பொடி போட்டது பதிவாகலை. பாருங்கள், இதையும் அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துடுங்க. நம்ம தோசை மாவு எப்படி இருக்குமோ அதே போல் இது ஏன்னா கொஞ்சமாக நம்ம கிறிஸ்பியாட்டும் சுடலாம், பெரிய தோசை நங்காயும் சுடலாம், அடை நங்காயும் சுடலாம். பாருங்கள், இப்படி இருக்கட்டு. இப்போ இதை மூடி வச்சுட்டு நம்ம உடனே அவியலை வச்சிடலாம். அவியலை வச்சுக்கிட்டு நம்ம உடனே சுடலாம். ரொம்ப நேரம் எடுக்கணும்னு இல்லை, உடனே சுடலாம். அரைச்ச உடனே சுட்டுடலாம். பாருங்கள், இப்போ கால் கப்பு தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை. ரொம்ப கருவேப்பிலை போட வேண்டாம். சின்ன வெங்காயம் தான் நான் நாலு அஞ்சு எண்ணம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுங்க. நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன முத்து புளியை முத்துன்னு சொல்லுவோம்ல, அந்த முத்து இருக்கிற அளவில் ஒரு புளி, மஞ்சள் தூள் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம்.
ரொம்ப வழுவழுன்னு அரைக்காமல் கொஞ்சம் குறை வரப்போ அவியல் கரைப்போம் இல்லையா, அதே மாதிரி. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு காஞ்சதும் எண்ணெய் விடுங்க. நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருங்க, தேங்காய் எண்ணெயில் தான் நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரியட்டு கடுகு வெடிக்கணும். அதில் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா பொரிஞ்சு பொரிஞ்சு வரட்டு. இப்போது அதில் முதல்ல வெங்காயத்தை போட்டு வதக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம மற்ற காய்கறிகள்லாம் போட்டுடலாம். பாருங்கள், பச்சை மிளகாய், பீன்ஸ், கேரட்டு, ஒரு பெரிய கேரட்டு, ஒரு பத்து போல் பீன்ஸ் எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேர்த்துக்கு தேவையான அளவு இருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக விட்டுட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. நம்ம இதில் புளி சேர்த்துருக்கனால வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாருங்கள், மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து மூடி வச்சு நல்லா வேக விட்டுடலாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா பா வெந்திருக்கானி பார்த்துருங்க. கேரட் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் இதை போட்டுருவோம். தேங்காய் மசாலா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை போட்டுருவோம். தேங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த பச்சை வாசனை போகணும், ரொம்ப நேரம் இருக்கணும்னு இல்லை, அந்த பச்சை வாசனை போகணும். ஒரு ரெண்டே நிமிஷத்தில் ரெ ரெடி ஆயிரும். பாருங்கள், இதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் விடுங்க. நல்ல வாசனையாக இருக்கும். தயிரும் விட்டு நல்லா டேஸ்ட்டாட்டம் இருக்கும். போட்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விடணும், தேங்காய் எண்ணெய். பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் குறவாக தான் இருக்கும். விட்டு நம்ம கிளறி மூடி வச்சிட வேண்டியதுதான். நல்லா கம்ம கம்மனி அவியல் வாசனையாக இருக்கும். பாருங்கள், மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கு முறை எடுத்து நம்ம பரிமாறலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் தண்ணி போல் இருக்கட்டும், அப்படின்னா தான் அந்த அடைக்கி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வ அடை மாவை பார்த்துருவோம். பாருங்கள், இதை இப்போ நம்ம தோசையாக சுட்டுருவோம். இது கூட நான் பாருங்கள் ஜீரகத்தூள், என்கிட்ட முழு ஜீரகம் இல்லை, அதனால் பொடி இருந்து அதை போட்டிருக்கேன். நீங்கள் முழு ஜீரகம் போடலாம், முழு பெருஞ்சீரகம் போடலாம். கொஞ்சம் காயத்தூளும் போட்டுருங்க. இப்போ காயப்பொடி போட்ட வீடியோ பதிவாகலை, அதனால் காயப்பொடி பெருங்காயப்பொடி போடுங்க கண்டிப்பாக, அப்படின்னா தான் வாய் சேராது. இப்போ இது நல்ல கிறிஸ்பியான தோசையாக சுட்டு எடுக்கலாம். ஆனால் கிறிஸ்பியாக நல்ல கிறிஸ்பியாக வரணுமுன்னா இந்த நம்ம ஹோட்டலில் போல் வரணும்னா நிறைய எண்ணெய் விட்டு சுட்டு எடுத்தால் கண்டிப்பாக எல்லா மாவில் உள்ள தோசையும் கிறிஸ்பியாக வரும். இது நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சுட்டு எடுத்தோம்னா ரொம்ப கொஞ்சம் உடனே கிறிஸ்பியாக தெரியும், அடுத்தால உடனே பஞ்சு போல் ஆயிரும். பாருங்கள், இதை நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நிறைய எண்ணெய் விட்டு சுட்டிங்களன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். எந்த தோசைனாலும் பாருங்கள், எண்ணெயிலே பொரிஞ்ச போல் இருக்கணும். இது அப்படி இல்லை, நம்ம குறைவான அளவு எண்ணெய் தான் விடுவோம். பாருங்கள், ஆனாலுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், உடனே கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்தால பஞ்சு போல் போயிடும். என்ன ஏன்னா பருப்பு வகைகள் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதை நான் கட்டியாட்டு போட்டிருக்கேன். இதில் நீங்கள் வெங்காயம் பொடியை நறுக்கி கொத்தமல்லி கீரை கருவேப்பிலை எல்லாமே நறுக்கி போட்டு வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடுங்க. நல்லா வேகட்டு பாருங்கள், இப்படி நல்லா வந்திருக்கணும். இப்போ இதை எடுத்துடலாம். இதே போல் நம்ம தேவைக்கு நம்ம சுட்டு எடுத்துட்டு உடனே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும் மாவை. அடுத்த நேரத்துக்குனாலும் ரொம்ப நாள் வைக்கக்கூடாது. பாருங்கள், ஓரளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது. இந்த தோசைக்கும் உங்களுக்கு இங்கே வெங்காயம் எல்லாம் போட்டு சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த அவியலும் கொஞ்சமாக தக்காளி சட்னி இருந்து என்கிட்ட அந்த தக்காளி சட்னியும் வச்சு பரிமாறியிருக்கேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப அருமையாக இருந்து பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.